ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப நல்ல மனுஷன். எங்களுக்கான திட்டங்கள் அவர்கிட்ட இதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட நான் எதிர்பார்க்க முடியும்?
ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர காலம் முடிஞ்சு போச்சுன்னு ஆக்டரும் ரேடியோ ஜாக்கியுமான பாலாஜி சொல்லியிருக்காரு. ஜல்லிக்கட்டுக்கான ப்ரொட்டஸ்ட் அப்போ ஜென்ரலான கருத்துக்களை சொல்லி தமிழ் யூத்ஸ் மத்தியில ரொம்பவே பாப்புலரானவர் rj balaji. அதுக்கு முன்னாடி சென்னை ஃபிளட்ஸ் அப்போ நடந்த ரெக்கவரி அண்ட் அசிஸ்டன்ஸ் பணிகளையும் இவர் ஒருங்கிணைச்சு ரொம்பவே பாப்புலர் ஆனாரு. தமிழ் நியூஸ் டெலிவிஷன் சேனல் ஒன்றுக்கு அவர் இப்போ அளிச்சிருக்கிற இன்டர்வியூல ரஜினிகாந்தோடைய அரசியல் செயல்பாடுகள் பத்தி பேசியிருக்காரு. நானெல்லாம் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும்னு 25 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ என்னோட பொறுமையை இழந்துட்டேன்னு சொல்லியிருக்கிற rj balaji, நான் என்னோட 65 வயசு மாமனார் கிட்ட 10 விஷயங்களை செய்ய சொன்னா அதுல 2 விஷயங்களை தான் அவரால் செய்ய முடியுது. அதை விட அதிகமா செய்ய சொன்னா அவரோட உடம்புலையும் மனசுலயுமே தெம்பில்லை. அதனால அவரோட பேர குழந்தைகளோட விளையாடுறதுல தான் என்னோட மாமனார் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. நானும் அதை தான் விரும்புறேன்னு சொல்லியிருக்காரு rj balaji. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா ஏற்படுற சங்கடங்கள் பத்தி நான் பேசல. ஆனா அவர்கிட்டேருந்து எந்த மாதிரியான திட்டங்களை தமிழகம் எதிர்பார்க்க முடியும்? இப்போ அவர்கிட்டேருந்து அதிகம் எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு rj balaji. Laura ரொம்பவே பெஸ்டான கிரிக்கெட் பிளேயரா இருந்தாரு. ஆனா இப்போ அவரால பழைய மாதிரி ஆட முடியுமா? அதே மாதிரி தான் ரஜினியோட அரசியலும். நான் எப்பவுமே ரஜினியோட ரசிகன் தான். அவரை முன்னுதாரணமா கொண்டுதான் வாழ நினைக்கிறவன். இப்படி rj balaji தெரிவிச்சிருந்தாரு.
எதிர்ப்பு இல்லாம வளரவே முடியாது. அது அரசியல்ல வந்து எதிர்ப்பு தான் மூலதனம். என்னை வந்து நீங்க தான் தமிழனே ஆக்கிட்டீங்க. என்னை வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா? அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார். பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, ஜனநாயகமே கெட்டு போயிருக்கே. ஸோ சிஸ்டமை சேஞ்ச் பண்ணணும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. போர் வரும்போது பார்த்துப்போம்.
இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.